Hi hello my dear friends, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேக்ட் டு ஃபேக்ட் சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் நான் வர வைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளோட மெயினாக பர்டிகுலராக வந்து இந்த பருத்தி விவசாயிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த பருத்தி விவசாயிகளோட பிரச்சனை என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து வரி விதிப்பு வந்து ஐம்பது பெர்சன்டேஜ் நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய ஐம்பது பெர்சன்டேஜ் வரி விதிப்பு அமெரிக்கா உயர்த்திருக்குங்க. இந்த இதனால வந்து நம்ம இந்தியாவோட பருத்தி உற்பத்தி முறை என்பது குறையப்படுகிறது அப்படின்றத நம்ம கவனமா எடுத்துக்கணும். ஐம்பது பெர்சன்டேஜ் வரியை வந்து விதியை வந்து அதிகமா படுத்திருக்கு. அதிகப்படுத்திருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அதிகப்படுத்தும் போது இந்தியாவுக்கு அதுல வந்து லாபம் கிடையாது. அப்ப லாபம் இல்லாதப்ப அது என்ன செய்யும் அப்படின்னா அது உற்பத்தியை வந்து கம்மி பண்ணுது. உற்பத்தியை ஏன்னா ஐம்பது பெர்சன்டேஜ் வரி எக்ஸ்டெண்ட் பண்ணுது. அப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அதனோட வரி விதிப்பு என்பது அதிகமாகும் போது அதனோட அதை ஈடுகட்டுறதுக்காக நம்ம இந்திய அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஏற்றுமதி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணது நம்ம ஜவுளி ஆடை இருக்குல்ல, ஜவுளி ஆடையா இருக்கட்டும், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்களா இருக்கட்டும், நம்ம அமெரிக்காவுக்கு மட்டும் நம்ம ஏற்றுமதி செஞ்சதுல வந்து நாற்பத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி எழுபது கோடி சொல்லப்படுது. நாற்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி எழுபது கோடி நம்ம அமெரிக்காவுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்யறோம். அமெரிக்காவுக்கு மட்டும் நம்ம ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப அத அந்த லாபத்தை சரி கட்டுறதுக்காக இந்தியா என்ன செய்யுது அப்படின்னா, வேற வழி இல்லாம பதினோரு பெர்சன்டேஜ் நம்ம இந்தியாவுல வந்து அந்த ஜவுளி ஆடைகளுக்கு தேவையான மூலப்பொருள் இருக்குல்ல, அந்த பருத்தி, அந்த பருத்தி அந்த மூலப்பொருளான பருத்தியை வந்து நம்ம இந்தியாவுல இறக்குமதி ஆகக்கூடிய பதினோரு பெர்சன்டேஜ் வரியை வந்து ரத்து செய்யுது. இந்த பதினோரு பெர்சன்டேஜ் வரியை ரத்து செய்யறதுனால யாருக்கு பிரச்சனை அப்படின்றத நான் உங்களுக்கு தெல்ல தெளிவா டீட்டெயில்ஸா சொல்ல போறேன். ஒன்னு ஒன்று அதுக்கான தீர்வையும் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். கவனமா கேட்டுக்கோங்க my my dear friends. இப்ப இந்த பிரச்சனை, இந்த ஐம்பது பெர்சன்டேஜ் வரி விதிச்சு அதிகமானதுனால, அமெரிக்கா விதிச்சதுனால இந்தியாவில் வந்து பரு பருத்தி உற்பத்தி ஆகக்கூடிய கம்பெனிகள் வந்து மூடப்படுகிறது. ஆமா, பருத்தி உற்பத்தி கம்மியாயிருச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய கம்பெனி மில் இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பூர்ல இப்ப ரீசெண்டா வந்து நிறைய பேர் வேலை இல்லாம கம்பெனி விட்டு வெளியே வந்துட்டாங்க. உங்களுக்கு நியூஸ்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இதனோட தாக்கம் தான் அது. நிறைய பேர் வந்து வேலை இல்லாம வெளியே போயிட்டாங்க. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா அந்த தொழில் சொந்த சொந்த ஊர்களுக்கே போயிட்டு வேற வேற வழி இல்லாம வேற வழி இல்லாம சரி கிடைக்கிற வேலைக்கு போவோம் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா உற்பத்தி கம்மியாகுது. உற்பத்தி கம்மியாகும் போது வேலை வாய்ப்பு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அது ரிலேட்டடா பரு அந்த துணிகளை தைக்கக்கூடிய டெய்லரா இருக்கட்டும், இவங்களோட வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது. வேலை வாய்ப்பு ஏன்னா தொழில் நிறுவனங்கள் எல்லாமே குறையும் போது அங்கே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து வேலை வாய்ப்பை இழக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு பர்சன்டேஜ் வரி வந்து இறக்குமதி வந்து நம்ம நாட்டு விவசாயிகள் வந்து பருத்தி சாகுபடி செஞ்சு அதனோட பதினோரு பர்சன்டேஜ் வரியை ரத்து செய்யும் போது அதனோட விலை வந்து ரொம்ப மல் மலிவான விலையில கிடைக்குது. அப்ப மலிவான விலையில கிடைக்கும் போது அப்ப மலிவான விலையில கிடைக்கும் போது விவசாயிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பருத்தியை வந்து சாகுபடி செய்யறதுக்கு அறுவடை செஞ்சு அதை இது பண்ணி அதை ப எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்க கடன் வாங்கி, எப்படி கடன் வாங்கி தான் அந்த இது செய்வாங்க. அவங்களோட உற்பத்தி செலவு இருக்குல்ல, அந்த உற்பத்தியினோட செலவு ரொம்ப அதிகங்க கண்டிப்பா. ஏன்னா பூச்சி மருந்து அதுக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், மகசூல் இழப்பு, அதுல வறட்சி, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்கனவே இயற்கையான சூழ்நிலை பிரச்சனைகளே அவங்க வந்து சமாளிச்சு கடனை வாங்கி தான் ஒரு விவசாயத்தை வந்து அவங்க அறுவடை செய்வாங்க. அந்த அதை வந்து அறுவடை செஞ்சு அவ்வளோ உழைப்பை செலுத்தி அதை வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு உலக நாடுகள் ஃபுல்லாக அதை வந்து மையப்படுத்தி அதை வந்து சந்தைப்படுத்தும் போது அதனுடைய வரி விதிப்பு பதினொன்று பர்சன்ட் வரியை வந்து குறைக்கும் போது ரொம்ப மலிவான விலைக்கு வாங்குவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குண்டால் பருத்தியை வந்து ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தோரு ரூபா வாங்கிட்டு இருந்தது. ஏழாயிரத்தி நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தோரு ரூபா வாங்கிட்டு இருந்ததை இப்ப எம் அதாவது எம்பிஎஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய, அதாவது மினிமம் ஒரு எம்எஸ்பின்னு சொல்லக்கூடியது, மினிமம் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்றாங்க. மினிமம் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ்னா அந்த ஏழாயிரக்கும் குறைவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தான் அந்த ஏழாயிரம் ரூபா நூத்தி இருபத்தொரு ரூபா வாங்கிட்டு இருந்தது ஒரு குண்டாலுக்கு. ஒரு குண்டால் பருத்திக்கு வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தது. இப்ப வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது வாக்குல பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு இருந்த ஒரு குண்டாலுக்கு பருத்தி வந்து ஐயாயிரத்தி சில்லறை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் இப்படி ஐயாயிரத்தி சில்லறைக்கு வாங்கும்போது அவங்க வாங்குற கடனு ஆஹ் அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதே அந்த குறைந்தபட்ச ஆதார விலைன்னு சொல்லக்கூடிய அந்த எம்எஸ்பின்னு சொல்லக்கூடிய மினிமம் ஸ்டாண்டர்ட் பிரைஸ் இருக்குல்ல, அந்த பிரைஸ் மறுபடியும் அறிவிச்சிருக்காங்க. இதனால வந்து அவங்களுக்கு ஐயாயிரத்தி சில்லறை தான் அவங்க வந்து, நான் சொல்றது மூணுல ஒரு பங்கு இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய விவசாய பருத்தி விவசாயிகள் இருக்காங்க அப்படின்னா மூணுல ஒரு பங்கு விவசாயிகள் வந்து ஐயாயிரத்தி சில்லறை வாங்குறதாகவும் அவங்களோட பருத்திகளை வந்து இறக்குமதியில வந்து பதினொரு வருஷம் வரி வரி ரத்து செஞ்சதுனால இந்த ஐயாயிரத்தி சில்லறை வாங்குறதாகவும் சொல்லுது. மிச்சம் ரெண்டு பங்கு இருக்கு, நான் அதையும் நான் உங்களுக்கு நான் டீப்பாக சொல்றேன். மிச்சம் ரெண்டு பங்கு விவசாயிகள் இருக்காங்களே அவங்களோட நிலைமையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
இப்ப இந்த ஐயாயிரத்தி சில்லறை வாங்குறாங்கல்ல, அந்த மாதிரி ரேட்டை பிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. எதுக்காக? நம்ம அமெரிக்கால வரி வச்சிருக்காங்கல்ல, அதனால உற்பத்தி வந்து லாஸ் ஆயிடுச்சுல. இது யாருடைய பாதுகாப்புனா ஜவுளித்துறை இருக்குல்ல, அந்த துறையை பாதுகாக்கிறதுக்காக, அந்த ஜவுளி ஆடைகளுக்கு தேவையாக இருக்கக்கூடிய அந்த மூலப்பொருள் இருக்குல்ல, அந்த மூலப்பொருளுக்கு காரணமான விவசாயிகளை கிட்டத்தட்ட அறுபது லட்சம் விவசாயிகளை நம்ம பாதுகாக்க வேண்டாமா? அறுபது லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. உதாரணமாக இன்னைக்கு வந்து பல கடன்களை வந்து கட்ட முடியாம ஆஹ் செஞ்சதை நஷ்டம் அடைஞ்சு மன உளைச்சலுக்கு ஆகி கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் மகாராஷ்டிரியில விதர்பான்ற ஒரு பகுதியில மட்டுமே அவங்க ஒரு எழுநூத்தி முப்பத்தாறு விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலேயே நான் சொல்றேன், அது ரொம்ப வருத்தமான விஷயம். இதை பத்தி ஏன் மக்களுக்கு போய் சேர மாட்டேங்கன்றது எனக்குமே தெரியல. ஆஹ் மக்கள் ஏன் அதை கவனிக்க மாட்றாங்க? ஆஹ் எதை மறைக்கப்படுது, இந்த இந்த ஊடகம் ஏன் மறைக்குதா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ள இருந்துட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பத்தாறு விவசாயிகள் இன்னமும் நம்ம கிட்ட நம்ம நாட்டுல வந்து அறுபது லட்சம் விவசாயிகள் இருக்காங்க. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்துக்கோமே, கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு. இந்த ஏழு ஆண்டு காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தாறு லட்சம் பேல் லட்சம் பேல் பருத்தி ஆடைகளை நாடு முழுவதும் உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கோம். இதுல உள்நாட்டு நுகர்வோட பருத்தி உற்பத்தி முறை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி எம் எழுவத்தி ஒன்னு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் பேல் பருத்தி அப்படின்றது சொல்லப்படுது. ஆஹ் இதுல வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம் பாத்தீங்களா, அதனுடைய உற்பத்தி மட்டும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு புள்ளி தொண்ணூத்தி ஒன்னு லட்சம் பேர் பருத்தியை வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு உற்பத்தி செய்றோம். இதுல இது தவிர்த்து நம்ம இந்தியாவுக்கும் ஏ ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு அப்ப லட்சம் பேர் பருத்தி ஆடைகளை நம்ம வாங்கிட்டும் இருக்கோம். சரிங்களா? கிட்டத்தட்ட இந்த நாடுகள்ல ஆஹ் இருபத்தி நாலு சதவீதம் இந்த உற்பத்தி பருத்தி உற்பத்தி முறை இருக்குல்ல, இந்த பருத்தி உற்பத்தியில நம்மளோட பங்கீடு மட்டுமே இருபத்தி நாலு சதவீதம் நம்மளே முழுசா பங்கிடுறோம். இருபத்தி நாலு சதவீதம் உற்பத்தியை நம்மளே பங்கிட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த இருபத்தி நாலு சதவீதம் நம்ம தான் வந்து கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இந்த ஜவுளித்துறையில மட்டும், இந்த ஜவுளித்துறையில இருக்கக்கூடிய வருமானம் மட்டும் நூத்தி முப்பத்தி ஆண்டுக்கு நான் சொல்லக்கூடியது, எடுக்கக்கூடிய கணக்கு வந்து ஆண்டுக்கு சொல்றேன், நூத்தி முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இந்த ஜவுளித்துறையில வந்து நமக்கு அமௌண்ட் வந்துட்டு இருக்கு, ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு. அப்ப இப்படி ஒரு இந்தியா அரசாங்க ஒரு இந்தியாவுக்கு ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வர்த்தக பொருளாதார சந்தையை ஏற்படுத்தக்கூடிய ஜவுளித்துறைக்கு மூலப்பொருளா இருக்கக்கூடிய அறுபது லட்சம் விவசாயிகளை நம்ம ஏன் பாதுகாக்கல அப்படின்றதான் இன்னைக்கு கேள்விக்குறி.
மக்களே, இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வருத்தமான, ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா முழுவதுமே வந்து பார்த்தோம், நாடு முழுவதும் பார்த்தா ஐம்பது லட்சம் டன் வந்து பருத்தி நம்ம உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து நம்ம கணக்கீடு பார்க்கும்போது ஆண்டுக்கு சொல்றேன், ஐம்பது லட்சம் டன் பருத்திகளை நம்ம உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கோம். இன்னமும் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மூணு பங்குல ஒரு பங்கு சொல்லிட்டேன் விவசாயிகளை, இன்னும் ரெண்டு பங்கு விவசாயிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு பங்கு விவசாயிகளோட நிலைமை என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த வெளி சந்தை வியாபாரி இருப்பாங்கல்ல, அவங்க அவங்க கிட்ட சில ஊழல் பிரச்சனைனால அவங்ககிட்டயும் விற்கிற மாதிரியும், பிளஸ் வந்து இடைத்தரகர்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட இதை விட இன்னமும் மலிவான விலை விலையில வந்து கொடுக்குற மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி சில்லற ஒரு பங்கு விவசாயிகள் கொடுத்துட்டு இருக்கிறதா சொன்னேன். கவர்மெண்டோட மினிமம் ஸ்டாண்டர்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சேம் ஆக்சுவல் வந்து இன்னும் ரெண்டு பங்கு விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதையும் வாங்குறதுக்கு சில பேர் கிடைக்கிறது இல்லை. கிடைக்காதனால இடைத்தரகர்கள்ட்ட கொடுக்கறது, அவங்ககிட்டயும் ஊழல் பிரச்சனை இருக்கும். இடைத்தரகர் பிரச்சனை, இடைத்தரகர்கள்ட்ட போய் கொடுக்கறதா இருக்கட்டும், அது தவிர்த்து வெளி சந்தை வியாபாரிகிட்ட கொடுக்கும்போது இன்னும் அதுல இருந்து அந்த ஐயாயிரத்து சிலையில இருந்து இன்னும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கம்மி பண்ணி தாங்க அவங்களுக்கு அந்த ரேட்டு கொடுக்கப்படுது. அந்த மலிவான, ரொம்ப மலிவான முறையில அதை வாங்கப்படுது. அப்ப மலிவான முறையில வாங்கும்பொழுது அவங்களோட பொருளாதாரம் அடிபடுது, அவங்க குடும்ப நிலை என்ன ஆகுது பாரு, அவங்க குடும்பத்துல அவர் விவசாயினோட நிலைமை என்ன ஆகுது, அவரோட குடும்ப சூழ்நிலை என்ன ஆகும், அப்புறம் அவர் வேற வழி இல்லாம கடன் பிரச்சனை வந்து க விவசாயத்துக்காக வாங்கின கடனை வந்து அதிகமாகி அதை கட்ட முடியாம தற்கொலைக்கு போறாங்க. நான் சொன்ன மாதிரி ஏழு எழுநூத்தி முப்பத்தாறு பேர் இறந்துருக்காங்கன்றத உங்களுக்கு நான் சொன்னேன். இது மாதிரி தமிழ்நாட்டு லெவல்லையும் எவ்வளவு இருக்காங்கன்றத நீங்க எனக்கு சொல்லுங்க. ஆஹ் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க வந்து எந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. ஆஹ் கிட்டத்தட்ட ஆஹ் இது வந்து ஒரு ஒரு இது வந்து இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி வரியை வந்து ஒரு ஜவுளித்துறையை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஜவுளித்துறையை பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு தேவையான மூலப்பொருளை கொடுக்கக்கூடிய விவசாயிகளையும் அப்புறம் அதை நம்பி இருந்த தொழிலாளர்களையும் நம்ம வந்து தண்டிக்கிறது, அவங்கள வந்து சிரமப்படுத்துறது வந்து எந்த வகையில நியாயம் அப்படின்றத நீங்க நீங்களே யோசிச்சு எனக்கு சொல்லுங்க. அது அதாவது நான் அமெரிக்கா வரி விதிக்குது, அது ஈடுகட்டுறதுக்காக இந்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து இதை பண்ணுதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இது எந்த வகையில இது நியாயம் அப்படின்றத நீங்க வந்து சொல்லுங்க. ஏன்னா இந்த அரசாங்கம், இந்த மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எதுக்காக இருக்கு, எதுக்காக நம்ம தேர்ந்தெடுத்தோம், மக்களுக்கான அரசாங்கமா இருக்கணும், ஒரு ஜனநாயகபூர்வமான அரசாங்கமா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஆனா அதுக்கான அரசாங்கமா இருந்துச்சா அப்படின்றதான் இங்க கேள்வி வந்துட்டு இருக்கு. ஆஹ் அதனால இப்ப நான் என்ன இதுக்கான தீர்வு சொல்றேன் அப்படின்னா, அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பல விவசாயிகள் வந்து இதை நம்பி பல கடன்களை வாங்கி ஆஹ் முழிச்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க கடன்களை தள்ளுபடி செய்யுங்க. விவசாயிகளோட கடன்களை தள்ளுபடி செஞ்சு கொடுங்க. இல்ல அவங்களோட அவங்களோட விலை ம மலிவு விலை பதினோரு பர்சன்டேஜ் வரி ரத்துனால நீங்க ரொம்ப கம்மியான முறையில வாங்குறீங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லாத மாதிரி அவங்களுக்கு சில மானியத்தை வழங்குங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணி கொடுத்தாலே தற்கொலை பண்ண சில குடும்பங்கள் இருக்குல்ல. இன்னைக்கு வந்து ஒரு குடும்ப தலைவர் ஒரு வீட்டுல வந்து இருந்தாரு, அவர் திடீர்னு இறந்துட்டாருன்னா அந்த குடும்பத்தோட நிலைமை உங்களுக்கு தெரியும். அந்த குழந்தைங்களோட மனைவியோட நிலைமை என்ன, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களோட வாழ்வாதாரம் என்ன, அப்புறம் அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதா இல்லையா? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால அவங்களுக்கு நஷ்ட ஈடா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் இந்த மாதிரி இழப்பீடு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னமும் அவங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அப்ப இதை வந்து மாற்று ஒரு விஷயமா நம்ம செய்ய வேணும், அது அறிவுபூர்வமா செய்ய வேணும் அப்படின்றதான் உங்கள் முன்னாடி நான் வந்து உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். ஆஹ் மக்களே நல்லா சிந்திச்சு பாருங்க. ஆஹ் இன்னைக்கு பருத்தி விவசாயிகள் வந்து இல்லாம நம்ம இன்னைக்கு நம்ம மானத்தை மறைக்கக்கூடிய அந்த உடைகளை நம்ம உடுத்த முடியாது, சரிங்களா? அந்த மூலப்பொருள் கொடுக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு ஆஹ் நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. Thank you thank you for வாட்சிங் ஃபார் my channel. ரொம்ப thanks என்னோட சேனல் நீங்கள் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அரசியல் விஷயங்கள் ப்ளஸ் வந்து உண்மைக்கு உண்மையாக, நம்ம சேனலோட நேம் அதுதான், உண்மைக்கு உண்மையாக என்ன விஷயங்கள் இருக்கோ அதை அனைத்தையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். தொடர்ந்து வாங்க, பார்த்து பார்த்துட்டு பார்த்துட்டே இருப்போம். பார்த்துட்டு சில அறிவியல் விஷயமான விஷயங்களை தெரிஞ்சுப்போம், அரசியல் விஷயங்களை தெரிஞ்சுப்போம். Thank you thank you everyone.